ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய்.
எதுக்குடி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்திருக்க? ஹாஸ்பிட்டலுக்கு எதுக்கு வருவாங்க? அதான் நான் உன்கிட்ட கேட்கறேன், எதுக்கு இப்ப ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கோம்? உனக்காக தான். எனக்காகவா? ஆமா. எனக்கு என்ன நர்ஸ் வேலை வாங்கி தர போறியோ? ம், வாங்கி தரலாமே. வாங்கி தரலாமா? என்னடி சொல்ற, எதுக்கு வந்திருக்கோம் சொல்லு. எதுக்கா? உனக்கு தான் உடம்பு சரியில்லைல, அதான். எனக்கு உடம்பு சரியில்லையா? நான் நல்லா தானே இருக்கேன். ஏய், நீ தானே சொன்ன ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தலை வலிக்குதுன்னு, அதான். என்ன அடி பாவி, நான் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி சொன்னதுக்காண்டி இப்ப கூட்டிட்டு வர? அவ்வளவு பாசமா என் மேல? ஆமா பெண்ணா இருக்காதா? ஏய் என்ன விளையாடுறியோ? எதுக்கு வந்திருக்குன்னு சொல்லுடி. அதுவா, நான் எப்படி இருக்கேன்? இன்னைக்கு ஒரு மார்க்கமா தான் இருக்கேன். என்னன்னு சொல்லு. பார்க்க அழகா இருக்கனா? ம், நல்லா தானே இருக்கேன். ஹாஸ்பிட்டலுக்கு எதுக்குடி இவ்வளவு மேக்கப்? ஏண்டி ரொம்ப ஓவரா இருக்கோ? ஆ, ரொம்ப கம்மியா இருக்கு. என்ன இருடி வரேன். எங்கடி போற இப்போ? மேக்கப் கம்மியா இருக்குன்னு சொன்னல, அதான் கொஞ்சம் போட்டுட்டு வரேன். அடியே, இது ரொம்ப ஓவரா இருக்குடி. ஒரு மாசத்துக்கு போட வேண்டியது ஒரே நாளையில போட்டுட்டு வந்திருக்க. இன்னும் கொஞ்சம் போட்டுன்னு வச்சுக்கா, பார்க்க பேய் மாதிரி இருப்ப. இதுக்கடி வந்திருக்கோம், என்னன்னு சொல்லு. அது வந்து, எது வந்து சொல்லுடி. அதுவா, நான் அவரை பார்த்துட்டு போலான்னு வந்தேன். எவரை பார்க்க வந்த? அதாண்டி அவர் இருக்காருல்ல, அவரை தான். எவரடி அவரு? யாருன்னு சொல்லு. அதாண்டி நான் என்னுடைய ஃபியான்சி பார்க்க வந்திருக்கேன். என்னடி சொல்ற? கல்யாணம் வேண்டாம், எப்படியாவது கல்யாணம் நிறுத்துங்கன்னு சொல்ல போறியோ? சே சே, நான் அவரை பார்த்து பார்த்து எனக்கு உனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்ல போறேன். இது என்னடி சொல்ற? எனக்கு தலைய சுத்துதே. நேத்து வரைக்கும் கல்யாணம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்த. ஆமாடி, ஆனா இப்போ அவரை பிடிச்சிருக்கு. என்ன இது திடீர் மாற்றம்? நான் எதுக்கு கல்யாணம் வேண்டாம்னு சொன்னேன்னு உனக்கு தெரியல.
நான் வேற யாராவது மனசுல நினைச்சிட்டு கல்யாணம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தேன். எனக்கு என்னோட ட்ரீம் ரொம்ப முக்கியம், அதுக்காக தான் கல்யாணம் வேண்டாம்னு சொன்னேன். உங்ககிட்ட கூட சொல்லியிருக்கல, நான் படிக்கிறப்பத்துலேருந்தே ஃபாரின்ல போயிட்டு வேலை பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை, என்னோட கனவும் கூட. அதான் நான் கல்யாணம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தேன். கல்யாணம்னு ஒன்று பண்ணிக்கிட்டா என்னோட கனவு கனவாவே போயிடும். அதுக்காக தான் நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கான எல்லா முயற்சியும் எடுத்துட்டு இருக்கேன். அந்த வேலை மட்டும் எனக்கு கிடைச்சிருச்சுன்னா என் வாழ்க்கையில எதுவுமே வேண்டான்னு இருந்தேன். அந்த இன்டர்வியூக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஒர்க் கன்ஃபார்ம் ஆனதும் யார்கிட்டயும் சொல்லாம போயிடலான்னு இருந்தேன். மேரேஜ் என்னன்னா முன்னாடியே வச்சுட்டாங்க. அதான் அவரை கல்யாணம் பண்ணிக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். அதனால வேலையை விட்டுட்டு கல்யாணம் பண்ணிக்க போறியோ? என்னடி பேசுற? அதை நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். என்னோட பல நாள் கனவு அது. அதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அது எப்படி விட முடியும்? அப்புறம் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்ற? ஆமாடி, கல்யாணமும் பண்ணிப்பேன். எதுக்குடி இப்ப குழப்பிட்டு இருக்க? என்னன்னு தெளிவா சொல்லு. நேத்து கல்யாண பட்டு எடுக்க போனல? ஆமா, நீ இஷ்டம் இல்லாம போனியே. நான் நேற்று போனதே அவர் பார்த்து கல்யாணத்துல எனக்கு விருப்பம் தான் சொல்ல போனேன். பார்த்தா அவர் வரல. அவரோட அம்மா என்கிட்ட பேசினாங்க. அவங்க அம்மா என்கிட்ட நல்லா பேசினாங்க. அம்மா ஒரு தங்கச்சி மட்டும்தான். அவரை பத்தி அவங்க அம்மா என்கிட்ட சொன்னாங்க. அவங்க பையன் கூட விட்டு கொடுக்காம பேசிருக்கலாம்ல. அப்படி இல்லடி, அவங்க பேசுனதே எனக்கு தெரிஞ்சது. அவங்க பேசுறப்ப என்னால் ஃபீல் பண்ண முடிஞ்சது. அவங்க ரெண்டு பத்தியும் அவரை ரொம்ப நல்லா பாத்துக்கிறாரு. அம்மாவும் தங்கச்சியும் நல்லா பாத்துக்கிறாருன்னா அவர் பொண்டாட்டி அவர் எப்படி பாத்துப்பாரு? என்னோட கனவுக்கும் குறுக்க நிக்க மாட்டாரு. நான் அதுக்காக தான் கல்யாணமே வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தேன். மேரேஜ் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்னோட ஃபீலிங் யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஆனா இவர் அப்படி இருக்க மாட்டாரு. அதுக்காக என்ன பண்ண போற? என் ஆளை பார்த்து நான் லவ் சொல்ல போறேன். என்ன லவ் சொல்ல போறியா? அதான் கல்யாணமே நடக்க போதல்ல, அப்புறம் என்ன? கல்யாணம் நடக்கட்டும். அவரை பார்த்து பேசணும்னு தோணுச்சு, அதான் வந்தேன். அம்மா உனக்கு எப்படி தெரியும் அவர் இங்கதான் ஒர்க் பண்றாருன்னு? நான் அவரோட தங்கச்சிக்கிட்ட கேட்டேன். ஓஹோ, ஒரே நாளே எப்படி அவர் முழுசா நம்புறேன்னு எனக்கு தெரியல. உனக்கே தெரியும் நான் யாரையும் அவ்வளவு சீக்கிரம் நம்ப மாட்டேன்னு. ஆமா, ஆனா இவரு மட்டும் எப்படி? இவர் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, எனக்காக எல்லாம் செய்வாருன்னு, எனக்கு துணையா இருப்பாருன்னு. லைஃப் பார்ட்னரா வந்தா நல்லா இருக்கணும்னு தோணுது. சரி வா, அவரை பார்த்துட்டு வரலாம். நான் அழகா இருக்கேனா? எத்தனை டைம் கேட்ப, நல்லா தான் இருக்க. இல்ல, பொண்ணு பார்க்க வந்தப்பவே வேண்டாம் விருப்பம் தான் கிளம்புனேன். அன்னைக்கு அவர் என்னை பார்த்துருப்பாரா இல்லை பார்த்துருக்க மாட்டாரான்னு தெரியல. ஓ, அதான் ஆஃப் சரியா? ஆமாடி, சாரி தான் கட்டலான்னு இருந்தேன். சாரி கட்டினா டைம் ஆகும்ல, அதான் ஆஃப் சரி. ஓஹோ, அந்த அளவுக்கு போகுதா? நீ சொல்றத பார்த்தா நைட்டு ஃபுல்லாக தூங்கி இருக்க மாட்டே போலயே, ரொம்ப வெயிட் பண்ணிட்டே இருந்திருக்கியே. அப்படியே சொல்லலாம். இதை நான் எதிர்பார்க்கலடி. சரி வாடி போகலாம். அவ்வளோ அவசரம் உன் ஆளை பார்க்க? நீ மட்டும் போயிட்டு வாயா, என்னையே கூப்பிட்ற, நான் இங்கே வெயிட் பண்றேன். இல்லை, எனக்கு தனியாக போக ஒரு மாதிரி இருக்கு, துணைக்கு நீ வாயா. நானும் வரவா? நீங்க எதனா பர்சனலா பேசுங்க, நடுவுல நான் எதுக்குடி, நீ போயிட்டு வா. பரவாயில்லடி, நீ வாடி. எனக்கு என்னமோ ஒரு மாதிரி இருக்கு. நானும் அன்னைக்கு சரியா கூட அவரை பார்க்கல. இன்னைக்கு பார்த்து ஃபோன் நம்பர் எப்படின்னா கொடுத்துட்டு வந்துடணும். ஓஹோ, ஒரு முடிவோட தான் இருக்க. ஆமாடி வா.
நிபிதாக்கு என்னாச்சு? எதுக்கு அழுதாங்க? நிபிதா ஏதோ மறைக்கிறாங்க. என்ன நடந்திருக்கும்? ஒன்னும் புரியலையே. ரொம்ப பயந்த மாதிரி இருந்தாங்க. என்னன்னு சொல்ல மாட்டாங்க. அழுததை பார்த்தா ஏதோ தப்பா நடந்திருக்கு மட்டும் புரியுது. எப்படி கேட்டாலும் சொல்ல மாட்டாங்க, யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டாங்க. இப்ப என்ன பண்றது? எப்படி தெரிஞ்சுக்கிறது?
சித்தி, ஆ யோ சீனியரே, இப்படியே வழியில உட்காந்துருப்பீர?
வழியில உட்காந்துருக்கனா? இவ்வளவு பெரிய கண்ணாடி போட்டு உனக்கு கண்ணு தெரியலையோ? பார்த்து வரத்தானே?
யோ சீனியரே, நான் பார்த்து தான் வந்தேன். நீங்க தான் குறுக்க வந்தீரு.
ஓ, நீ வரத்தை பார்த்துட்டு நானே குறுக்க வந்துட்டேன், அப்படித்தானே?
ஆமா, இதுல என்ன சந்தேகம்? Ma'am coffee. ஐயோ ஐயோ, என்ன நடக்குதுங்க? யோ மாம்ஸ், என்னையா இது?
கவி,
இவையாக்கா, சைக்கிளுக்கு எப்படி எங்க மாமா ஆட்டிய போட பாக்குறியா? என்ன ஆட்டிய போறேனா? கவி எங்க இருக்க? குரல் மட்டும் தான் வருது, ஆளை காணோம். அக்கா இங்க பாரு. என்னம்மா கவி? என்னவா இங்க என்ன நடக்குது? நான் நடக்கலையே கவி, உட்கார்ந்து தானே இருக்கேன். அக்கா நீங்க எங்க உட்கார்ந்திருக்கீங்க? உங்களுக்கு உட்கார இடம் இல்லையா? மாம்சு
கவிமா, நீ நினைக்கிற மாதிரி இல்ல. இமையா விழ போனாளா? அதான்.
ஆ அதான் நல்லா தெரியுதே, நடு வீட்டா மடியில உட்கார வச்சிட்டு இருக்கீங்க. ஏ கவி, இல்ல நான் வர நேரத்துல சீனியர் தான் குறுக்க வந்துட்டாரு. என்ன இமையாக்கா, எழுந்துருங்க. நானும் எழுந்திருக்க மாட்டேன், சீனியர் தான் விட மாட்டாரு. மாம்சே விடுங்க. சீனியர் விடாதீங்க. மாம்சே இப்ப மட்டும் நீ விடல. சீனியர் நீங்க மட்டும் விட்டீங்கன்னா.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
என்ன இமையாக்கா, சீனியர் சீனியர்னு சொல்லி சீனி கிழங்காட்டு இருக்க எங்க மாமா சீஸ் பண்ண பாக்குறீங்களா? சீஸ் பண்றேனா? என்ன கோவம் வருது கவிக்கு? மாமா என்ன மாமா இதெல்லாம்?
கவி,
இமையாக்கா என் மாமா மேல இருந்து எழுந்துருங்க. கவி, சீனியர் உனக்கு மட்டும் மாமால, எனக்கு மாமா தான். எனக்கு தான் முதல் உரிமை, அப்படித்தானே மாம்சே? சீனியர் எனக்கு உரிமை இருக்குல்ல, சொல்லுங்க. என்னக்கா என்னமோ பேசி எங்க மாமா தூக்கிட்டு போன்னு பாக்குறியோ? என்ன கவி, என்னால எப்படி சீனியர் தூக்க முடியும்? சீனியர் தான் என்ன தூக்கிட்டு போவாரு, அப்படித்தானே சீனியர்?
இமையா.
ஓஹோ, அந்த அளவுக்கு போச்சா? ஆமா கவி, சீனியர் உங்ககிட்ட சொல்லல.
ஐயோ, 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 இந்த அநியாயத்தை கேட்க யாருமே இல்லையா? அட பாவி, அட பாவி, நீ நல்லா இருப்பியா? உனக்காக நான் ஒருத்தி இங்க காத்துக்கிட்டு இருக்க மாதிரி குச்சி மாதிரி இருந்துட்டு இடியா மீன் மாதிரி இருக்கிற யார மயக்க பாக்குறியாடி? உன்னை கொல்லுவேன்டி. ஐயோ, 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 இந்த
அம்மா, உன் தம்பி பாரு என்ன கூத்தடிக்கிறான்னு.
சோதிக்காதீங்க அண்ணைய, சோதிக்காதீங்க.
என்ன கோவம் வருது கவிக்கு? என்ன சீனியர், கவி ரொம்ப பொசசிவா இருக்கா? நிபிதா விஷயம் தெரிஞ்சா அவ்வளவுதான் போலயே. சீனியர், எதுக்கு இப்ப முறைக்கிறீங்க? ஐயோ அம்மா!
ஐயோ போச்சே.
யோ அறிவு கெட்ட சீனியர், எதுக்கு தள்ளி விட்ட? ஏ இதுவே போச்சே.
இமையா, நான் ஒன்னதான் தேடிட்டு இருந்தேன்.
என்னையா எதுக்கு பரிசு வாங்கி வச்சிருக்கீங்களா?
பரிசு தானே இருக்கு இருக்கு.
அப்படியே சீனியர், எனக்கு தெரியும் என்னன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு, அதான் கிஃப்ட் வாங்கி வச்சிருக்கீங்க. சீனியர் அப்படியே கை தாங்களா தூக்கி விடுங்க.
அதுக்கு என்ன, தூக்கிடுவோம்.
ஐயோ அம்மா! யோ சீனியர், என்னையா உனக்கு இப்படி தூக்கணும்னு கீழே விட்டுட்டியே, இடுப்பு போச்சு. யோ சீனியர், எதுக்கே உனக்கு இந்த கொலவெறி? இன்னைக்கு யாரும் மூஞ்சில தான் மூஞ்சின்னு தெரியல, காலையில இருந்து அடி வாங்கிட்டே இருக்கனே. அதானே, இதே உங்களால நிபிதா வந்தா கையில ஏந்திருப்பீங்க. கையில் மிதக்கும் காத்தாடி, கை கால் முளைத்த பண்ணியா நீனு தூக்கிருப்பீங்க.
இப்படியே விட்டுன்னு சந்தோஷப்படு. நீ மட்டும் நைட்டு என் கையில கிடைச்சிருந்த
என்ன இதுக்கு இம்புட்டு கோவம்?
பண்ணதெல்லாம் பண்ணிட்டு என்ன நான் கேக்குற?
யோ லூசு, என்னையா சொல்ற?
நான் நைட்டு உன்கிட்ட என்ன கேட்டேன்?
நைட்டு என்னைய கேட்டீங்க? என்ன எதுக்கு விளக்கப்படவா? நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க சீனியர், நான் இப்ப போய் எடுத்துட்டு வந்துடுறேன்.
என்னது?
என்ன சீனியர், நீங்க கேட்டீங்களா?
ஓ, என்ன எடுக்க போற? கூட தீப்பெட்டி எடுத்துட்டே வா.
தீப்பெட்டியா? எதுக்கு?
ஓ, எதுக்கா? இப்படி பொதார் மாதிரி மண்டை இருந்தா ஏட கூடமா அப்படித்தான் யோசிக்க தோணும். அதான் பாதி பொசி கொட்டலான்னு இருக்க.
யோ பைத்தியம் முடிச்ச சீனியர், என்ன உனக்கு?
நான் நைட்டு நிபிதா வந்துட்டாங்கன்னு கேட்டேன்ல, நீ என்ன சொன்ன?
ஆமா,
வந்துட்டாங்கன்னு சொன்னல.
நான் என்ன சொன்னேன்?
நீ என்ன சொன்னியா? நாங்க வந்துட்டோம்னு சொன்னல.
யோ லூசு சீனியரே, நாங்கன்னா நான், எங்க அம்மா, எங்க அக்கா, உங்க சித்தி, அப்புறம் ஐஷ் அக்கா, அவங்கள சொன்னேன்.
அத தெளிவா சொல்லியிருக்க தானே?
நீங்க தான் நிபிதாவை கால் வலிக்கும் கை வலிக்கும்னு சொன்னீரு. நான் கூட உங்களுக்கு நிபிதா கிறுக்கு தான் பிடிச்சிச்சுன்னு நினைச்சேன். ஏன் இப்ப என்னாச்சு?
என்ன ஆச்சா நீ பண்ண வேலைக்கு?
யோ விளக்கு என்ன, நீ ஏன் தப்பா புரிஞ்சுனா நான் என்ன பண்றது? ஐயோ இமையா என்னாச்சு? சித்தி, என்ன இமையா அங்க படுத்திருக்க? ஆ வேண்டுதல், எங்க வீட்ல படுக்க இடம் இல்ல, அதான். இங்க பாருங்க இமையாக்கா, நீங்க எதுக்கு இப்படி பண்றீங்கன்னு தெரியும். நீங்க என்னதான் உருண்டு பிறண்டு குட்டி கண்ணமே போட்டாலும் நீங்க நினைக்கிறது நடக்காது. இவ ஒருத்தி எதுவும் தெரியாம பேசிட்டு இருப்பா. இவ்வளவு விருப்பத்தை போய் ஏன் இடுப்பெல்லாம் போடுறது தான் மிச்சம். வலி தாங்க முடியல.
இமையா எழுந்துருமா. நானே எழுந்திருக்க மாட்டேன், முடியல சித்தி, இடுப்பு வலிக்குது, எழுந்திருக்க முடியல. அம்மா நீ எதுக்கு வாய் திறந்துட்டு இருக்க? காலையில சாப்பிட்ட இட்லி தோசை எல்லாமே தெரியுது, வாய் க்ளோஸ் பண்ணு. என்ன வரும், நீ இங்க தான் இருக்கியா? நீ இருந்தம்மா அவ கீழே விழுந்துட்டா, விழுந்து அப்படியே தூக்கி இருக்க கூடாது. ஏன் சித்தி நீ வேற, தள்ளி விட்டது உங்க தம்பி தான். யோ சீனியரே, பண்ணதெல்லாம் பண்ணிட்டு ஒண்ணும் தெரியாத பிள்ளையாட்டமா இருக்கிற இருமையா உனக்கு இருக்குது. என்ன வருண் பாத்துட்டு இருக்க? தூக்கி விடுடா. அம்மா அதெல்லாம் வேண்டாம், இமியாக்கா ஒண்ணும் இல்ல, அவங்களே எழுந்துக்குவாங்க. அப்படிதானக்கா? அவி என்ன பேசுற? இமியாக்கு தான் ரொம்ப வலிக்குதுன்னு சொல்றால. அம்மா கொஞ்ச நேரம் படுத்திருந்தா சரியாயிடும், அப்புறம் பூரா மாதிரி நகர்ந்து போயிடுவாங்க. போயிடுங்களாக்கா? பூரா மாதிரி நகர்ந்து போவனா? நானே இங்க வழியில இருக்கேன்டி, நீ வேற ஏன்டி இப்படி படுத்துற? சீனியர் என்ன தூக்க கூடாதாமா, என்னென்ன சொல்றா பாருங்க. இமியாக்கா ரொம்ப வலிக்குதோ? இல்லம்மா, குளு குளுன்னு இருக்கு. அம்மா கேட்டதில்ல, அப்புறம் என்ன? கூட்டத்தை கிளச்சிட்டு கிளம்புங்க, வேற என்ன போய் பாருங்க. உனக்கு என்னடி பிரச்சனை? அவளே வழியில படுத்திருக்கா, இவ ஒருத்தி. வருண் நீ தூக்கு. அம்மா இப்ப என்ன தூக்கணும் அதானே, நானே தூக்குறேன். இவளா என் மேல இருக்க கோவத்துல கீழே போட்டாலும் போட்டுடுவாளே. ஐயோ சித்தி வேண்டாம். வேண்டாமா? ஏமா? எனக்கு பயமா இருக்கு சித்தி, நான் இப்படியே படுத்திருக்கிறேன். எதுக்குமா பயமா இருக்கு? ஹாஸ்பிட்டலுக்கு போகவா? அப்படியே அம்மியாக்கா, ஒரு ஐடியா. அம்மா நீ போயிட்டு கொதிக்க கொதிக்க தண்ணி எடுத்துட்டு வா. கொதிக்க கொதிக்க தண்ணியா? எதுக்கு? இமியா காக்குமா? இமியாவுக்கா? ஆமாமா, கொதிக்க கொதிக்க தண்ணி எடுத்து இடுப்பு மேல ஊத்தி உலக்கு எடுத்து நங்கு நங்குன்னு இடிச்சா வலியெல்லாம் பறந்து போயிடுமா? அடிப்பாவி, எதுக்கடி உனக்கு இந்த கொலவெறி? என்ன கொல்ல பாக்குறாளே. இமையாக்கா ரெடியா? குடும்பமா இது? கொலகார கூட்டம் எப்படி சுத்தியான வேடிக்கை பாக்குறாங்க. இங்க ஒரு பச்சை பொண்ணு பிஞ்சு குழந்தை விழுந்து கிடக்குறாளே, யாராவது கவலைப்படுறாங்களா? இவ என்னன்னா என் சோழி முடிக்க பிளான் போடுறா. இன்னைக்கு யார் மூஞ்சில தான் முழிச்சுன்னு தெரியல. ஒருவேளை கண்ணாடியில ஏன் மூஞ்ச பாத்துருப்பனோ?
என்ன என்ன கனவு கண்டாயோ சாமி, வாழ்க்கை ஒரு கனவு தானையா.
என்னையா இது? ஆபரேஷன் வச்சுட்டு என்ன டாக்டர் வரல? என்னதான் நடக்குதுங்க? இப்படி பொறுப்பே இல்லாம இருந்தா என்ன அர்த்தம்? போன் பண்ணி அந்த டாக்டருக்கு.
சார் எதுக்கு கோவப்படுறீங்க? வெயிட் பண்ணுங்க, டாக்டர் வந்துடுவாரு.
எப்பயா வருவாரு? ஆ எப்போ வருவாரு?
சார் ஆபரேஷனுக்கு இன்னும் ஹாஃப் அன் அவர் டைம் இருக்கு, வந்துடுவாரு.
என்னையா விளையாடிட்டு இருக்கீங்களோ?
ஆபரேஷன் வச்சுட்டு இன்னும் டாக்டர் வரலன்னா என்ன அர்த்தம்? பொறுப்பே இல்லாம நடந்துட்டு இருக்கீங்க. இப்போ அந்த டாக்டர் இங்க உடனே வரணும். கால் பண்ணி வர சொல்லுங்க.
வினோ, என்ன இங்க? வாடா நல்லவனே, வந்துட்டியா? இங்க எல்லாரும் பதட்டமா இருக்காங்க, நீ என்னன்னா கூலா வர? சார், இதோ டாக்டர் வந்துட்டாரு. வினோ, என்னாச்சு?
நீ தான் ஆபரேஷன் பண்ண போற டாக்டரா? உனக்காக எங்க அண்ணன் காத்திருக்கணுமோ?
யார் நீ? யார் உங்க அண்ணன்? அவர் எதுக்கு எனக்காக வெயிட் பண்ணணும்? டி அசோக், இவர் கட்சியில பெரிய ஆளுடா. எம்பியோட லெஃப்ட் ரைட் எல்லாமே இவர் தான். அதுக்கு இப்ப என்ன பண்ணணும்? கொஞ்சம் பொறுமையா பேசுடா. என்னடா பார்த்து பேசணும்? அவருக்கு லெஃப்ட் ரைட்னா அவருக்கு பதிலாக இவருக்கு ஆபரேஷன் பண்ணிடலாமா?
பார்க்க சின்ன பையன் மாதிரி இருக்கான். இவன் தான் எங்க அண்ணனுக்கு ஆபரேஷன் பண்ண போறானோ? இவனுக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு?
உன் மண்டை பார்த்தாலே தெரியுது உனக்கு ஏகப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் போலயே. பேசாம நீயே போயிட்டு உங்க அண்ணனுக்கு ஆபரேஷன் பண்ணிடா. இங்க எல்லாருக்கும் வேலை மிச்சம்.
ஏய், நாங்க யாருன்னு தெரியாம பேசிட்டு இருக்க.
நீ யார வேணாலும் இரு, எனக்கு தெரிஞ்சுக்கணும் அவசியம் இல்லை. வினோ, இங்க என்ன நடக்குது? இந்த டிராமா வெளியே போய் வச்சுக்க சொல்லு. சார் கொஞ்சம் பொறுமையா இருங்க சார். பேசி இப்படி டைம் வேஸ்ட் பண்ற நேரம் இல்ல.
இங்க பாரு டாக்டரே, எங்க அண்ணன் எப்படி இருக்கிறாரோ அதே மாதிரி திரும்பி வரணும். அவருக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு, நீ மட்டும் இல்ல, உன் குடும்பமே உயிரோட இருக்காது.
உங்க பார் சொட்ட, ஏற்கனவே எல்லாம் சொல்லி உங்ககிட்ட சைன் வாங்கியிருப்பாங்கல்ல, படிக்க தெரியும்ல, பேப்பர் எல்லாம் ஒழுங்கா படிச்சு பார்த்து தான் சைன் பண்ணீங்க.
ஏய் டாக்டரே.
சார் சார் வாங்க சார், வாங்க சார், வெளியே போயிட்டு பேசிக்கலாம். ஏன்டா இவனுக்கு மாதிரி ஆளுங்களாம் சும்மா விடக்கூடாது. நான் யாரு நான் யாரு இந்த டைலாக் கேட்டாலும் கடுப்பாகுது. ஏன் இவனுங்களுக்கு தெரியாது நம்ம யாருன்னு? டேய் கொஞ்சம் பொறுமையா இருடா. இடியட்.
ஹலோ.
உன்னை காணாதிருக்கும் நொடி நேரம் பல மாதம் வருடம் என்ன மாறும்? நீங்காத ரீங்காரம் நான் தானே, நெஞ்சோடு நெஞ்சாக நின்றேனே. ராகங்கள் தாளங்களோடு ராஜாவன் பேர் சொல்லும் பாரு, சிந்தாமல் நின்றாடும் செந்தேனே. சங்கீதம் உண்டாகும் நீ பேசும் பேச்சில் தான். வளையோசை கல கல கலவன கவிதைகள் படிக்குது கொலு கொலு தென்று கா.